இன்னொரு சிறப்பு இருக்குமா, இது இன்னொரு சிறப்பு இருக்கு. ஆனா நான் சொல்ல விட்டுட்டேன், ஆனா இப்ப சொல்றேன். சமீபமா ஒரு 7 வருஷமா ஆஞ்சநேயர் உபாசகரும் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஆஞ்சநேயர் வாக்கும் வரும் எனக்கு. அது வந்து எப்படின்னா சனிக்கிழமை மட்டும் வந்து சொல்றது உண்டு ஆஞ்சநேயர் வாக்கு. அது வந்து எப்படின்னா துளசி மாலை வாங்கிட்டு வர சொல்லிட்டு வச்சு சொல்றது உண்டு. மிச்சபடி திங்கள் ஞாயிறுலேருந்து சனிக்கிழமை ஒரு நாள் வந்து ஆஞ்சநேயர் வாக்கு, மிச்ச நாள்ல வந்து நரசிம்மர் வாக்கு தான். டைமிங்ஸ் வந்து காலையில 9 மணிக்கு சன்னதி திறந்து பூஜை பண்ணிட்டு 11 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் காலையில சொல்றது. ஈவினிங் வந்து 6லேருந்து 8, 6:30 to 8 o'clock அது வரைக்கும் சொல்றதுமா. 9லேருந்து 12 காலையில சன்னதி நேரம் வந்து ஈவினிங் வந்து 5:30லேருந்து 8:30. இந்த சமயத்துல யார் வந்தாலும் தரிசனம் பண்ணலாம், வாக்கும் கேட்கலாம்.
அதாவது உங்களை தேடி நிறைய பேர் வந்து சின்னவங்க பெரியவங்க
இது வரைக்கும் நான் வந்து குறைஞ்சபட்சம் 2000 பேருக்கு சொல்லியிருக்கேன்.
2000 பேரும் அவங்களுடைய சுக கஷ்டங்களை வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறாங்க.
இது வரைக்கும் எனக்கு நெகட்டிவ் தாட்ஸ் எதுவும் அவங்க கிட்ட வரல,
நெகட்டிவ் எதுவுமே வரல.
இது வரைக்கும் வரல.
மக்கள் எல்லாருமே சந்தோஷமா தான் போயிட்டு இருக்காங்க.
சந்தோஷமா நான் சொல்லிட்டாங்க. நான் நல்லபடியா ஜெயமாயிருக்கு. ரொம்ப சிக்கலான சமாச்சாரம் கூட ஜெயமாயிருக்கு. ஆனா கொஞ்சம் டைம் எடுக்கும், அதை முடிச்சிடுவார்.
மக்களிடையே மனசுல வந்து கொஞ்சம் டைம் எடுத்தாலும் நீங்க சொல்ற வாக்குகள் வந்து அவங்களுக்கு பளிச்சு.
நம்பிக்கை தான் காரணம். நான் கூட கேட்டேன், அவ்வளவு சொல்றேனாமா அப்படிங்க. நீங்க சொல்ற வார்த்தை, அதாவது நீங்க வந்து ஒரு அபூர்வமான பிறவி அப்படின்னா சில பேர் நான் சொல்லிட்டு போறது இருக்குமா சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
சுவாமி, நீங்க நங்கநல்லூர்ல பாத்தீங்கன்னா எத்தனை வருட காலமா நீங்க அருள்வாக்கு சொல்றீங்க?
நங்கநல்லூர்ல நான் 11 வருஷமா சொல்லிட்டு இருக்கேம்மா வாக்கு. நான் அருள் வாக்கு, நரசிம்மர் அருள் வாக்கு கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணி அப்படியே டெவலப் ஆகி எல்லாருக்கும் தெரிய வந்து இப்போ ஓரளவுக்கு நல்லா சொல்லிட்டு இருக்கேம்மா.
11 வருட காலமாவும் மக்கள் உங்களை தேடி வந்துட்டு இருக்காங்க.
கொஞ்சம் கொஞ்சமா ஒரு 2 பேர் 3 பேர் முன்னால வந்தாங்க. அப்புறம் ஒவ்வொருத்தரா சொல்லி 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 நான் இப்ப நிறைய பேர் ஆயிட்டாங்க.
இப்ப எவ்வளவு பேர் உங்களை தேடி வராங்க?
இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் நான் 2000 பேருக்கு சொல்லியிருக்கேம்மா இது வரைக்கும்.
இதுவரையிலும் நீங்க 2000 பேருக்கு வந்து அருள்வாக்கு சொல்லி அவங்களும் வந்து ஒரு மனதார ஒரு சந்தோஷத்தோட போயிருக்காங்க.
ஆமா, சந்தோஷப்பட்டு போயிருக்கேன். இந்த நரசிம்மருக்கும் நிறைய ஆனோடனே நிறைய கைங்கரியமும் பண்ணியிருக்கேன்.
நிறைய வந்து சுவாமிக்கு வந்து மக்கள் வந்து என்னென்ன செய்வாங்க இங்க வந்து?
சாமிக்கு சுவாதிக்கு அபிஷேகம் உண்டு. அஸ்த நட்சத்திரம்னு வரும், அதுக்கு அபிஷேகம் உண்டு. ரோகிணிக்கு கண்ணன் அபிஷேகம், அதுக்கப்புறம் திருவோண நட்சத்திரம் வருது இல்லையா, அப்ப பெருமாள் அபிஷேகம். அது அதுக்கு உபயம் யாரான கட்டுவாங்க. அந்த நைவேத்தியத்துக்கோ இந்த அபிஷேகத்துக்கோ உபயம் கட்டுவாங்க. அதே மாதிரி இந்த சுவாமிக்கு வந்து 3 உற்சவம் நடக்கும். ஆடி மாசம் முக்கியமான அஸ்தம். ஆடி அஸ்தத்தும் போது கல்யாண உற்சவம், தாயார் பெருமாளுக்கு கல்யாண உற்சவம் நடக்கும்.
இங்க ஒவ்வொரு காலமும் வருடமும் நீங்க கல்யாணம்
ஒவ்வொரு வருஷம் கல்யாண உற்சவம். இது 4வது வருஷம், இப்ப வரும்போது 4வது வருஷம், 3 வருஷமா பண்ணிட்டு இருக்கேன். 4வது வருஷம் இங்கேருந்து கிளம்பி சுவாமி கிளம்பி பக்கத்து தெருவில் ஒரு சுதர்சன் மகால்னு ஒண்ணு இருக்கு, அங்க போய் இறங்கி நரசிம்மர் ஹோமம் அபிஷேகம், நரசிம்மர் ஹோமம், கல்யாண உற்சவம் எல்லாம் நடக்குமா. திரளாக மக்கள் வந்து எல்லாரும் செய்வாங்க. வந்து பார்த்து பார்த்துட்டு தாலி சரடு, திருமங்கல சரடுலாம் வாங்கிட்டு போவாங்க. வந்து நன்றாக நடக்குமா.
எந்த மாதத்துல நடக்கும்?
ஆடி மாசம், ஆடி அஸ்தம், ஆடி மாசம் அஸ்த நட்சத்திரம் நடக்கும். இந்த மாதிரி ஆகஸ்ட் 9ஆம் தேதி வருதுமா.
இந்த வருடம் ஆகஸ்ட்.
ஆகஸ்ட் 9ஆம் தேதி கல்யாண உற்சவம் வருது. இப்போ இன்னும் அதுக்கப்புறமும் அதாவது வந்து வனபோஜன உற்சவம்னு ஒண்ணு போவாரு. வனபோஜனம்னா ஒரு இடத்துக்கு போயிட்டு அபிஷேகம் ஆகி நைவேத்தியம் எல்லாம் ஆகி எல்லாருக்கும் பிரசாதம் அர்ச்சனை எல்லாம் ஆகி எல்லாம் ஆகும். அது இந்த வருடம் வந்து கார்த்திகை மாசம் நடந்தது. அது முடிஞ்சு போச்சு. இப்போ மார்ச் 20 வந்து வசந்த உற்சவம் நடக்க போகுது. இங்க இருக்கிற ஐசிஐசிஐ பேங்க் எதிராக இருக்க பிளாட்டுக்கு தான் பெருமாள் போறாரு. அங்க போய் அபிஷேகம் ஆராதனை எல்லாம் நடந்து திரும்ப சன்னதிக்கு வந்துடுவாருமா. இதே மாதிரி 3 வருஷம் நடக்கிறது. அதை தவிர வாக்குகள், அஸ்தம் திருமஞ்சனம் எல்லாம் திருமஞ்சனம். இங்க கொரோனா நாள் மெயினா உடம்பு சரியில்லைன்னா இங்க நிவர்த்தி ஆகுதுமா. உடம்பு சரியில்லைன்னா நிவர்த்தி ஆகுது. எந்த பிடிப்பட்ட உடம்பா இருந்தாலும் தாயாருக்கு வில்வ அர்ச்சனை பண்ணா நிவர்த்தி நிச்சயமா பண்ணி கொடுக்குறா. இது நிறைய நடந்திருக்கு. கேன்சர் பேஷண்ட்ஸ் கூட, கேன்சர் முட்டின பேஷண்ட் கூட குறைச்சி ஒண்ணுமே இல்லாம ஒரு கேன்சர் பேஷண்ட்டுக்கு கேன்சரே இல்லாம பண்ணிட்டான்.
அப்படிங்களா? இந்த வியாதி பத்தி கூட நீங்க வந்து அருள்வாக்கு சொல்றீங்க.
ஆர்வம் உண்டு, தெரிஞ்சிடும் உடம்புக்குள்ள என்ன பாதிப்பு இருக்குன்னு தெரிஞ்சிடும்.
அதை எப்படி நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க?
பெருமாள் சொல்லுவார், என்கிட்ட ஒண்ணுமே கிடையாது, நான் சாதாரண மனுஷன் தான். பெருமாள் சொல்லுவேன் தான் நான் சொல்றேன்.
ஒரு நபரை நீங்க பார்த்த உடனே இந்த வியாதி இருக்கு சொல்லிடுவீங்க.
ஆமா, என்கிட்ட பெருமாள் இருக்கிறதுனால அவர் பார்த்த உடனே தியானம் அப்படியே கண்ணை மூடி தியானம் பண்ண உடனே பெருமாள் அவர் பேரு நட்சத்திரம் எல்லாம் கேட்பாரு. கேட்டோடனே ஜாதகத்தை அவரே கொண்டு வந்துருவாரு கண்ணெதிர கொண்டு வந்து இவருக்கு என்ன வியாதி இருக்கு, வயிற்றுல என்ன கோளாறு, அதே மாதிரி உடம்புல என்ன பாதை அப்படின்ற கிளீனா உடம்பை பத்தி சொல்லுவாரு. மன கஷ்டங்கள் மன இது என்ன கூட தீர்த்து வைக்கிறாரு. அவர் என்ன இங்க மெயினா பெருமாள் தான், வேற எதுவுமே கிடையாது. பெருமாள் எல்லாம் சொல்றாரு அதுதான். அவரால் முடியும்னா முடியும், முடியாதுன்னா முடியாது அப்படி சொல்லிட்டு போயிடுவாரு. இது வரைக்கும் 3 பேஷண்ட்டு கேன்சர் பேஷண்ட்டு. இப்போ ஒரு ஒரு பொண்ணு வந்து தீர்த்தம் வாங்கிட்டு பார்த்தீங்களா, அவங்க அப்பா கேன்சர் ஸ்டேஜ் 3 ஸ்டேஜ் 4ல இருந்தது, ஸ்டேஜ் ஒரு 2க்கு வந்துச்சு இப்போ. அதனால குறைஞ்சின்னு வருது. அதனால இன்னொருத்தருக்கு வந்து 7 வருஷமா இருந்தது, அவருக்கு முத்திரைன்னு சரியா போயிடுச்சு, சரியான கேன்சர் போயிடுச்சு. மூணாவது வந்து ஒரு லேடிக்கு வந்து கேன்சர் அது ஒரு பகுதியை எடுத்துடணும் அப்படின்னாங்க. ஆனால் இங்கே வில்வார்ச்சனை பண்ணி இப்போ எடுக்க வேண்டாம், அந்த கட்டி கரைஞ்சி போச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிக்கிறேன், அந்த பிரஸ்ஸை எடுக்க வேண்டாம், அது வந்து இங்கே வந்து என்ன பண்ணணும், கட்டி மட்டும் நம்ம ஆப்ரேஷன் பண்ணால் போதும் அப்படின்றது தகவல் வந்திருக்கு எனக்கு. இந்த தாயாரை ஒன்று சக்தி வாங்கிடுவோம். தாயார் வந்து இங்கே எப்படின்னா தாயார் தான் ஆட்சி. தாயார் வந்து பெருமாள் கிட்ட பரிந்துரை பண்ணி நமக்காக எல்லாம் சிபாரிசு பண்ணி பண்ணி கொடுப்பாங்க. இந்த சன்னதியை பொறுத்த வரைக்கும் பெருமாள் தான் முக்கியம். மனுஷா வந்து இங்க இன்னொரு விஷயம், ஜாதி மதம் பேதம் எதுவுமே கிடையாதுங்க. யார் வேணா வந்து தரிசனம் பண்ணலாம், யார் வேணா இது பண்ணலாம். இது சமத்துவமான சன்னதி, யார் வேணா வரலாம். அதனால இதுல வந்து நான் வரலாமா, நீ வரலாமா, நான் வரலாமான்னு நிறைய கேள்விகள் வருது எனக்கு. அதெல்லாம் வேண்டாம். யார் வேணா வரலாம், யார் வேணா பேசலாம், யார் வேணா கஷ்டத்தை சொல்லலாம். பெருமாள் கிட்ட சொல்லிட்டு தான் என்கிட்ட வரணும். போயிட்டு பெருமாள் சன்னிதியை தந்திருக்கும், பெருமாள் சன்னிதியை தந்து பெருமாள் கிட்ட விண்ணப்ப தாயார்கிட்ட சொல்லிட்டு எங்கிட்ட வந்தா பெருமாள் உடனே வாக்கு சொல்ல ஆரம்பிச்சிருவாரு. நல்லபடியா நடந்திருக்குமா. அதே மாதிரி ஒரு குழந்தையும் காப்பாத்திருக்கார் பெருமாள். மூச்சு இறைப்பு இருக்கிற குழந்தையும் காப்பாற்றிருக்கார். ஹோல் இருக்கிற குழந்தைக்கு ஆப்ரேஷன் ஆகி சக்சஸ் பண்ணியிருக்காரு. அதனால நிறைய சக்சஸ் ஆயிருக்குமா. நான் என் பெருமையை நானே சொல்லக்கூடாது, இருந்தாலும் உங்களுக்கு நீங்க கேட்டதுனால நான் சொல்றேன். சரியா?
ஐயா, இப்ப மக்கள் வந்து உங்களை சந்திக்கணும்னா அதுக்குன்னு கால நேரம் இருக்குங்களா?
மக்கள் வந்து சந்திக்கணும்னா கால நேரம் இருக்குமா, அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் வரணும். அதாவது எப்படின்னா காலையில் 6 மணி முதல் 9 மணி வரைக்கும் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். காலைக்கு காத்தால வரத்துக்கு, காலையில் வரத்துக்கு. ஈவினிங் வாங்கிக்கணும்னா 12லேருந்து 1:30 வரைக்கும் வாங்கிக்கலாம் அப்பாயின்மெண்ட்.
சரி, உங்களுடைய போன்ல எதனா தொடர்பு கொள்ளணும்னு
அலைபேசி எண் இருக்குமா, 989 989 44 56 800.
என்ன ஒரு முறை சொல்லிடுங்க.
989 44 56 800.
ரொம்ப நன்றி ஐயா. இவ்வளவு நேரம் நாங்க கேட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் ரொம்ப மகத்துவமா உன்னதமான ஒரு பதிலை நீங்க சொன்னீங்க. ரொம்ப பெருமையா இருக்கு. உங்களை சந்திச்சதுலயும் நாங்க எங்களுடைய kazhugu tv சார்பாக ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷமா
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுல. ரொம்ப நன்றி ஐயா.
உங்களை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா எனக்கு. நல்லபடியாக இருக்கும். நரசிம்மர் அனுகிரகம் எல்லாம் இந்த kazhugu tv மேலும் மேலும் வளரணும்னு நரசிம்மர் பிரார்த்திச்சுக்கிறேன்.
ரொம்ப நன்றி. என்ன வீவர்ஸ், எப்படி இருந்தது நம்மளுடைய இந்த வயதிலையும் அவருடைய இந்த நங்கநல்லூர்ல அருள்வாக்கு சொல்றதுல மிக சிறந்த ஒரு நபரா இருக்கிறாரு. இதுவும் இல்லாம அவர் பாத்தீங்கன்னா ஒரு சுவாமி இடத்துல இருந்து மக்களுடைய குறைகளை தீர்க்கும் அந்த இடத்துல இருந்து அவர் அந்த அருள்வாக்கு சொல்லி மக்களுக்கு ஒரு நன்மையை தெரிவிக்கிறாரு. இந்த மாதிரி பல பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறீங்க. இந்த பல பல விஷயங்களையும் தெரிவிச்சு கொடுத்த நம்மளுடைய kazhugu tv சார்பாக உங்களுடைய முழு முழு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இதோ உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்கிறேன். உங்கள் அன்பு.